அண்ணன் மாநில தலைவர் அவர்கள் சேலம் பெருங்கோட்ட பாஜக
அதற்கு இடையூறாக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற தீய சக்தி அயோக்கியத்தனத்தினுடைய உச்சகட்டத்திலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி நடத்துகிற நம்முடைய பாரத பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையூறாக.
பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய தலைமை மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள், அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு சந்தோஷ் அவர்கள், அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் என் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை பற்றி எல்லாம் எடுத்துக் கொள்கின்ற அன்புக்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்று இந்த மண்டபத்தில் ஏற்படுகின்ற எழுச்சி 2026 நமது பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். இதே உணர்வு ஒட்டுமொத்த பலனாக 2026 நாம் இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கட்டுப்பாடு. அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பது நீங்கள் இன்னும் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு திமுகவுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது. உடனடியாக யார் என்ன சொன்னாலும் உடனடியாக அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால்தான் நாம் தேர்தல் வரைக்கும் ஒரு முழு கட்டுப்பாடோடு இருக்கணும்னு சொல்றேன். பேஸ்புக் ட்விட்டரில் பயன்படுத்துகிற தோழர்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையான முறையில் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு அண்ணன் கேபிஆர் அவர்களோடு எல்லோரும் மாவட்ட தலைவரும் சேர்ந்து இன்றைக்கு வேலை கொடுத்துருக்கிறாங்க. அது வேலையை பத்திரமா, ஏன்னா மக்களுக்கு வேலை கொடுத்தா தூரம் போட்டுவாங்கிறதுக்காண்டி நமது கேபிஆர் ரொம்ப விவரமான ஆள். பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ ஃப்ரேம்லேயே அதை ஒட்டி ஒரு வீட்டில் போய் பத்திரமா வைக்கணுங்கிறதுக்காக கொடுத்து வச்சிருக்காரு. வால் போஸ்டர் போட்டோலாம் பார்த்தீங்கன்னா காலேஜில் படிக்கிற போட்டோ கொடுத்தா நல்லா போட்டுட்டு இருக்காங்க வால் போஸ்டர் பேனர் பண்ண. ஏன்னா செந்தில்னாலே சின்ன வயசு, அவருடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி போட்டு போட்டோ நினைச்சு வால் போஸ்டர் பேனர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து இப்போ உள்ள போட்டோலாம் எடுத்து போட்டு முடியுங்க. அதை வேல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வேல் முன்னாள் நமது மாநில தலைவர் இன்றைக்கு அவர்கள் வேல் யாத்திரை மூலம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய
வாங்கி திரும்பி.